அத்தியாயம் 9. சாயந்தரம் இருட்டு நேரத்துக்கு காற்று மாறிக்கொண்டிருந்தது. பொட்டானிக்கல் கார்டனின் ஒதுக்குப்புறமான பகுதியில் அந்த காதல் ஜோடி உட்கார்ந்து சிலுமிசம் பண்ணி கொண்டிருக்க சின்ன சின்ன முனகல்கள். வயத்தை சுத்தப்படுத்திக்கிட்டது இதோட இரண்டாவது தடவை. இனிமே நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஹோட்டலுக்கெல்லாம் என்னை கூப்பிடாதீங்க. மாட்டேன். இப்போ இப்படி தான் சொல்லுவீங்க. நாலஞ்சு நாள் போனதும் ஃபோன் பண்ணி ரோஸ் கார்டனில் உள்ள ஹோட்டலுக்கு ரூம் போட்டிருக்கேன் வான்னு சொல்லுவீங்க. ஏதோ சத்தம் கேட்கலையா? என்ன சத்தம்? ஒன்றும் கேட்கலையே. பசு வரைக்கும் வரட்டுமா சுசி? வேண்டாம், நீங்கள் புறப்படுங்க, நான் போய்க்கிறேன். அவள் புன்னகையோடு நகர அவள் போவதை ஒரு நிமிஷம் பார்த்து கொண்டிருந்தவன் அவள் தலை மறைந்ததும் திரும்பினான். குப்பென்று அதிர்ந்தான். யாரோ அவனுக்கு வெகு பக்கமாய் மூச்சுக்காற்று முகத்தில் படும்படி நின்றிருந்தார்கள். நீல நிற யூனிஃபார்ம், கலைந்த தலை, ஓரிடத்திலும் நிற்காமல் அலைபாயும் கண். சைக்கிளோடு அவன் பின்வாங்கிக் கொண்டே கேட்டான், யாரடா நீ? ஈ என்று வெள்ளையாய் பற்களை காட்டி கண்களை உருட்டினான் நீல நிற யூனிஃபார்ம். அவளை நீ ஏமாத்திடுவ, அவ செத்துருவா. அவளை நீ ஏமாத்திடுவ, அவ செத்துருவா. சைக்கிள் காதலனுக்கு திடீரென்று அன்றைக்கு காலையில் படித்த பேப்பர் நியூஸ் ஞாபகத்துக்கு வந்தது. காணாமல் போன பைத்தியம், போலீஸ் வலைவீசி தேடுகிறார்கள். ஜாக்கிரதையாகி சைக்கிளோடு பின்னாக்கு நகர்ந்தான். உடனே நீல நிற சட்டை கீழே குனிந்து பெரிது பெரிதாய் நான்கைந்து கற்களை பொறுக்கினான். அவளை நீ ஏமாத்திடுவ, அவ செத்துருவா. அவளை நீ ஏமாத்திடுவ, அவ செத்துருவா என்று சொல்லிக்கொண்டு கல்லால் அடித்தான். சைக்கிளின் ஹேண்ட்பாரில் கல் பட்டு தெரித்தது. அவன் பீதியோடு சைக்கிளினை தள்ளிக்கொண்டே ஓடினான். ஓட ஓட அவனுடைய நடுமுதுகில் ஒரு கல் வலியோடு குத்தியது. நீ அவளை ஏமாத்திடுவ, அவ செத்துருவா என்று சொல்லிக்கொண்டே துரத்தினான். கீழே கிடந்த கற்களை எடுத்து சரமாராய் வீச ஆரம்பித்தான். அவன் சைக்கிளை கீழே போட்டுவிட்டு தலை தெறிக்க ஓட நீல சட்டை கார்டனின் முகப்பு வரை துரத்தினான். பிறகு நின்று விட்டான். இன்னொருவர் தூரத்தில் நின்றபடி அவனை வேடிக்கை பார்க்க நீலசட்டை அவனை பார்த்து கொண்டே கத்தினான். அவன் அவளை ஏமாத்திடுவான், அவ செத்துருவா. என் தங்கச்சி மாதிரி அவளும் செத்துருவா. வந்தா அவனை கல்லாலே அடிங்க என்று கத்திக்கொண்டே கார்டனின் இருட்டுக்குள் ஓடினான். அத்தியாயம் 10. அந்த மதிய நேரம் டெலிஃபோன் விடாமல் குரைத்தது. கிளினிக்கில் இருக்கும் கணவனுக்கு மத்தியான சாப்பாட்டை அனுப்பிவிட்டு மன உளைச்சலோடு படுக்கையில் சாய்ந்திருந்த பத்மஜா எழுந்து முன்ஹாலுக்கு வந்து குரைத்து கொண்டிருந்த ரிசீவரை எடுத்தாள். ஹலோ குரல் கொடுத்தாள். மறுமுனையில் ராணியலின் சிரிப்போடு கூடிய குரல் கேட்டது. பேசுறது யார், பத்மஜாவா? ம் என்றவள் உடம்பு உதறிக்கொண்டது. வீட்டில் யாரும் இல்லையா? அவர் கிளினிக் போயிருக்கார், அத்தை அவங்க இருக்காங்க. பொய் சொல்லாத பத்மஜா, உன்னோட அத்தையும் இப்போ வீட்டில் இல்லை. ஆட்டோ பிடிச்சி வெளில போனதை பார்த்துட்டு தான் நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன்.
ஏன் பொய் சொல்கிற? அத்தை எங்கே போயிருக்காங்க? அவங்க மக வீட்டுக்கு. உங்கள் மாமா இன்னும் வெளியூர்லேருந்து வரல? இல்லை, வரல. இப்போ வீட்டில் நீ மட்டும்தானே இருக்க? ஆமாம். நான் வரட்டுமா? வராத. அத்தையோ அவரோ திடீர்னு வந்துட்டா ஏதாச்சும் சந்தேகமாக நினச்சிடுவாங்க. கிருஷ்ணா அப்படியெல்லாம் நினைக்க மாட்டா. உயிர் காப்பான் தோழன்னு நினைக்கிற ரகம் அவன். நான் 5 நிமிஷத்தில் அங்கே வர்றேன். வேண்டாம் என்று அவள் சொல்வதற்குள் மறுமுனையில் ரிசீவரை சாத்தப்பட உடம்பெங்கும் வியர்த்து போய் கையில் ரிசீவரை பிடித்தபடி அப்படியே உறைந்து போய் நின்றாள். என்ன செய்யலாம்? கதவை சாத்தி கொண்டு சும்மா இருந்துடலாமா? விடமாட்டானே பாவி. அவள் யோசித்து நிமிடங்களை போக்கிக் கொண்டிருக்கும் போதே காலிங் பெல் வாசலில் வீரென்று வீசியது. ரிசீவரை வைத்துவிட்டு அதிர்கிற உடம்போடு தன் வாசலை எட்டி பார்த்தாள் பத்மஜா. கண்களுக்கு கூலிங் கிளாஸ் கொடுத்து வாயில் எதையோ போட்டுக்கொண்டு டேனியல் நின்றிருந்தான். கையில் ஒரு வெள்ளை கவர். மறுபடியும் வீரென்று வீசியது காலிங் பெல். ஓடிப்போய் கதவை திறந்தாள். என்ன பத்மஜா, தாப்பால் திறக்க வரலையா? 2 தடவை பெல் அடிச்சிட்டேன். உள்ளே போகலாமா? இப்போ நீ எதுக்கு வந்த? உள்ளே போய் உட்கார்ந்து பேசலாமா? கிருஷ்ணா எப்படியும் சாயந்தரம் 6 மணிக்கு தான் வருவான். உன்னோட அத்தை தன் மக வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்களும் அவ்வளோ சீக்கிரமாக வந்துட மாட்டாங்க. ஸோ நம்ம கொஞ்ச நேரம் விளக்கமாக பேசிடலாம். என்ன பேச போற? டேனியல் சோஃபாவில் தொப்பென்று உட்கார்ந்தான். உட்கார்ந்து கொண்டே வெள்ளை கவரை அவளிடம் நீட்டினான். இதை கொஞ்சம் பாரு பத்மஜா, இதில் என்ன இருக்கு? கவர் ஓப்பன் பண்ணி தான் பாரேன். பத்மஜா பயந்து கொண்டே கவரை பிரித்தாள். கண்களை வருடுகிற இதமான நிறங்களில் 5-6 ஃபோட்டோக்கள் வெளியே வந்தது. எல்லாவற்றிலும் அவள் போடப்பட்டிருந்த மேக்கப் அவளை சினிமாத்தனமாய் காட்ட, ஒன்றில் சிரித்து, ஒன்றில் நேர்பார்வை பார்த்து, ஒன்றில் புன்னகைத்து, ஒன்றில் உதட்டை பிதுக்கி, இது எல்லாமே உன்னுடைய ஃபோட்டோ தான், நல்லா இருக்கா? ஒவ்வொன்றையும் பிரேம் பண்ணி காலில் மாட்டிலாம் அம்சமாக இருக்கும். வேண்டாம், இப்படி நீ வேண்டான்னு நினச்சின்னா இந்த ஃபோட்டோக்களுக்கு ஒரு விலையை நீ தரணும். விலையா? ஆமாம், நீ என்ன சொல்கிற? விஷயத்துக்கு நான் நேரடியாக வந்துடுறேன். 2 லட்சம் ரூபாய் எனக்கு வேணும். 2 லட்சமா? கண்களில் அதிர்ந்தாள் பத்மஜா. ஆமாம், 1 லட்சம் இந்த ஃபோட்டோவுக்கு, இன்னொரு லட்சம் நான் உண்மையை சொல்லாமல் இருக்க. You rascal, blackmail பண்ணுறியா? ஓ, இதுக்கு பேர் பிளாக்மெயிலா? நான் பிஸ்னஸ்ன்னு நினச்சிட்டேன். நீ இந்த வீட்டில் மருமகளாக இருக்கணும்னா எனக்கு 2 லட்சம் ரூபாய் பணம் வேணும். நீ இப்போவே பணம் தரணும்னு நான் சொல்லலை. ஒரு 2 வாரம் அவகாசம் தர்றேன். நீ நாளை கழித்து மறுநாள் சேலம் போ. உன்னுடைய அப்பா கிட்ட விஷயத்த சொல்லு. அவரும் நீயும் கலந்து பேசி எனக்கு ஒரு முடிவை சொன்னா போதும். பத்மஜா பதிலொன்றும் பேசாமல் டானியலை முறைத்தாள். கண்களில் நீர் கலந்து மின்னியது. டானியல் தொடர்ந்தான். சொந்தத்தில் ஒரு படம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாளாகவே ஆசை. பத்மஜா, 2 லட்சம் கொடு போதும். பாக்கி பணத்தை டிஸ்ட்ரிபியூட்டரிடம் வாங்கி பணத்தை முடிச்சிடுறேன். இன்னைக்கு பிரபலமாக இருக்கிற ஒரு டைரக்டர் என்கிட்ட சொல்லியிருக்கார். 2 லட்சம் ரூபாய் பணத்தை எப்படி சரி பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தப்போ தான் அதிர்ஷ்ட தேவதை என்னை உன்னோட கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டு வந்தா. டேனியல், இது ரொம்பவும் அதிகம்னு சொல்கிறியா?
பத்மஜா வேணுன்னா கொஞ்சம் குறைக்கலாம். 1,90,000 கொடு. பணம் தரலன்னா நீ வீட்டில் சொல்லிடுவியா? கண்டிப்பா. சரி சொல்லு. நானும் உண்மையை சொல்கிறேன். எனக்கு சாட்சி சொல்ல நடிகை கல்பகா இருக்காங்க. கல்பகாவுக்கு உண்மை தெரியும். பைத்தியம் மாதிரி பேசாத பத்மஜா. இந்த ஃபோட்டோக்களை உன்னுடைய புருஷன்ட்டையும் அத்தைக்கும் பார்த்தாலே போதும். உண்மையிலே அவங்களுக்கு வண்டி வண்டியாக சந்தேகம் கிளம்பும். அதிலும் உன்னோட அத்தைக்கு சினிமானாலே ஆகாத சமாச்சாரம். ஆம்பளையான நான் சினிமா ஃபீல்டில் இருக்கிறத அவங்க விரும்பலை. தனக்கு வந்த மருமவ சினிமாவில் நடிக்கிறதுக்காக போன உண்மை தெரிஞ்சா நிலைமை என்னாகும்? ஒரு நிமிஷம் யோசிச்சுப்பார். நான் விஷயத்தை சொன்ன பின்னாடி நீ இந்த வீட்டில் இப்படி உட்காந்துருக்க முடியுமா? உங்கள் அம்மா அப்பாவுக்கு டெலிஃபோன் நியூஸ் போகும். அவங்க பதறி அடிச்சுட்டு வருவாங்க. உன்னோட அத்தைக்காரி அவங்கள உட்காரக்கூட சொல்லாமல் நிற்க வச்சு சினிமாவுக்கு நடிக்க போய் கெட்டு போன பொண்ணை என் பையனோட தலையில் கட்டி வச்சிட்டான்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீ என்ன சொல்ல போகிற? நான் சினிமாவில் நடிக்க போனது நிஜம், ஆனால் கெட்டு போகலைன்னு சொல்லுவியா? சொல்லு. அவங்க நம்புவாங்களா இல்லையான்னு பார்க்கலாம். பத்மஜா பயத்தோடு அவனையே பார்த்தாள். நடக்க போகிற விஷயத்தை கணக்கு போட்டு துல்லியமாக சொல்லும் அவனுடைய கண்களை வீரிப்பாய் பார்த்தாள். டேனியல் தாடியை சொரிந்து கொண்டே தொடர்ந்தான். உங்கள் அப்பாவுக்கு நான் கேட்குற இந்த 2 லட்சம் ஒரு பெரிய தொகை இல்லை பத்மஜா. உன்னோட நிலைமையை அனுசரிக்க கண்டிப்பாக கொடுப்பார். நீ எல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தானே. நீ எல்லாம் இப்படி சொல்லி காட்டுவேன்னு தெரிஞ்சோதானோ என்னவோ எனக்கு தங்கச்சியோ அக்காவோ பிறக்கலை. ஃபோட்டோ பூராவும் நீயே வச்சுக்கிறியா, நான் வச்சுக்கட்டுமா? நானே வச்சுக்கிறேன். நீ கிழிச்சு போட்டாலும் நெகட்டிவ் என்கிட்ட தான் இருக்குது பத்மஜா. அவள் ஏதோ சொல்ல வாயெடுத்த நேரம் டெலிஃபோன் கூப்பிட்டது. பத்மஜா தளர்வோடு போய் ரிசீவரை எடுத்தாள். ஹலோ. மறுமுனையில் கிருஷ்ணா ஆர்வமாய் பேசினான். பத்மஜா, நான் தான் பேசுகிறேன். அம்மா ஜானு வீட்டுக்கு போயிட்டாங்களா? 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் போனாங்க. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மாசா நாவல் ஒன்றை படிச்சுக்கிட்டு இருக்கேன். போர் அடிக்குதா? சாயந்தரம் சினிமாவுக்கு போகலாமா? ரிசர்வ் பண்ணட்டுமா? ம். ஏன் ஒரு மாதிரி டல்லாக இருக்க? உங்கள் வீட்டு ஞாபகம் வந்துடுச்சா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, லேசாக தலைவலி. தலைவலியா? டேபிளில் டேப்லெட் இருக்குது, எடுத்துக்கோ. சரிங்க. சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் நான் வந்துடுவேன். ரெடியாயிரு. அம்மா வந்தால் நம்ம ரெண்டு பேரும் சினிமாவுக்கு போக போகிற விஷயத்த சொல்லு. சினிமான்னு சொன்னதும் லேசாக மூஞ்ச தூக்கி முணுகுவாங்க. அதெல்லாம் நீ ஒரு பொருட்டாக எடுத்துக்காத. என்னை தேடி யாரும் வரலையா? வரலங்க. சரி, சாயந்தரம் பார்ப்போம். ரிசீவரை வச்சிடட்டுமா? அவன் ரிசீவரை வைத்துவிட பத்மஜா ரிசீவரை வைத்துவிட்டு திரும்பினாள். என்ன கிருஷ்ணாவா? ஆமாம். என்ன சொல்கிறான்? அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். சரி, சொல்ல வேண்டாம். நான் இப்போ போகிறேன். நீ சேலத்துக்கு எப்போ போகிற? 2 நாள் கழித்து. உன்னோட அப்பா கிட்ட விஷயத்த சொல்கிறப்ப பக்குவமாக சொல்லு. மனுஷன் மிரண்டுட போகிறார். நான் வரட்டுமா? டேனியல் எழுந்தான். சட்டை பாக்கெட்டில் இருந்த ஒரு சாக்லேட்டை எடுத்து பிரித்து வாயில் போட்டுக்கொண்டு வாசலை நோக்கி நடந்தான் டேனியல். டாக்டர் சிவபிரகாசம், இன்ஸ்பெக்டர் நவநீத கிருஷ்ணனும் நெற்றிகளை தடவிக்கொண்டு உச்சபட்ட அவஸ்தையில் இருந்தார்கள்.
கண்ணுல படுறான், உடனே மறைஞ்சிடறான். எப்படி இது சாத்தியம்னு தெரியல. அதான் ஆச்சரியமா இருக்கு. நேத்துக்கு பூராவும் பொட்டானிக்கல் கார்டனில் பதுங்கியிருந்தான். அங்கே வேலை செய்கிற ஆட்களுக்கு யாருமே கவனிக்கல. யாரோ ஒரு ஆளை கல்லால் அடித்து விரட்டியிருக்கான். தகவல் கிடைச்சி நாங்கள் போய் பார்த்தோம் டாக்டர். அந்த ஏரியாவே அங்கலம் அங்கலமாக அலசிட்டோம். ஆள் கிடைக்கல. எல்லா ஸ்டேஷனுக்கும் அலாட் பண்ணியிருக்கீங்களா இன்ஸ்பெக்டர்? ஆள் கிராம பக்கம் போனாலும் போயிடுவான். அலாட் பண்ணியிருக்கு. அந்த நீல நிற யூனிஃபார்ம் நல்ல அடையாளம். யாரு கண்ணுக்கும் சுலபமாக படும். 2 நாளுக்குள் பிடிச்சிடலாம். டாக்டர் பெருமூச்சு ஒன்றை விட்டு இரண்டு கைகளிலும் நெற்றியை பிடித்து உட்கார்ந்தார். இந்த மாதிரி சம்பவம் என் ஹாஸ்பிட்டலில் இது வரைக்கும் நடந்ததே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி நடக்குது. பேஷண்ட் தியாகு முதல்ல யாருக்கிட்டேயோ ஒரு டாக்டரிடம் கம்பவுண்டராக இருந்திருக்கானா இல்லையா டாக்டர்? ஆமாம். அந்த டாக்டரோட பேர் என்ன? கிருஷ்ணா. அந்த தியாகு ஒருவேளை அந்த டாக்டரை தேடி போனாலும் போவான். அந்த சந்தேகம் எனக்கும் வந்தது இன்ஸ்பெக்டர். ஸோ அவர்கிட்டயே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அந்த தியாகு அவர்கிட்ட வந்தால் டாக்டர் கிருஷ்ணா உடனே எனக்கு ஃபோன் பண்ணுவார். அத்தியாயம் 11. சினிமா தியேட்டரின் திரையில் வீகோ டூத் பவுடருக்காக நான்கைந்து பெண்கள் ஈ காமித்து சிரித்து கொண்டிருந்த போது இருட்டில் கிருஷ்ணாவின் தோள் பக்கமாய் சாய்ந்து மெல்லிய குரலில் கூப்பிட்டாள். என்னங்க? என்ன பத்மஜா? அவள் மெதுவாய் பேசினாள். நாளைக்கு காலையில் நான் சேலம் போகட்டுமா? அட என்ன திடீர்னு? அவன் ஆச்சரியப்பட்டான். அவள் அதே மெதுவான குரலில் தொடர்ந்தாள். என்னமோ தெரியல, அம்மாவையும் அப்பாவையும் பார்த்துட்டு வரணும் போல இருக்கு. அந்த ஏக்கத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் நாலஞ்சு நாளாக உம்முன்னு இருந்தியா? ஆமாம். அம்மா கிட்ட சொன்னியா? இன்னும் சொல்லலை. உங்ககிட்ட சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு அப்புறமா அம்மா கிட்ட சொல்லணும்னு இருந்தேன். அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நீ சேலம் எப்போ போக போகிற? நாளைக்கு காலையில். விடியற்காலை சேலம் எக்ஸ்பிரஸுக்கு போயிடுறியா? உங்கள் அப்பாவுக்கு வேணும்னா ஃபோன் பண்ணி சேலம் ஸ்டேஷனுக்கு வர சொல்லலாமா? ம். அம்மா வீட்டில் எத்தனை நாள் டேரா? 2 நாள். போதுமா? போதும். ஹோட்டல் டிரைவிங்கிலிருந்து வெளியே வந்தான் டேனியல். கையிலிருந்த மணிக்கட்டை உயர்த்தி நேரம் பார்த்தான். காலை 7:05. ஆட்டோவை பிடித்தான் டேனியல். ஆட்டோவில் ஏறி உட்கார்ந்து ரோஸ்கோட் ரோட்டில் இருக்கும் அந்த பார்க்குக்கு விட சொன்னான். ஆட்டோவை ஏதாச்சும் ஒரு பெட்டிக்கடை ஓரமாக நிறுத்து, சிகரெட் வாங்கணும். சரி சார். ஆட்டோ டிரைவர் இரண்டு பக்க ரோட்டையும் மோப்பம் பிடித்து கொண்டே 50 அடி தூரம் போய் ரெயின்போ தியேட்டருக்கு அருகிலிருந்த ஒரு பெட்டிக்கடை அருகே ஆட்டோவை நிறுத்தினான். சார். நடுத்தர வயதோடு யாரோ ஒருவன் சட்டென்று எட்டி நின்று மரியாதையான குரலில் கூப்பிட்டான். டேனியல் நிமிர்ந்தான். என்ன? அவன் அடுத்த பக்க ரோட்டோரத்தை காட்டி அங்கிருந்த காரை காட்டினான். மேகலைன்னு ஒரு அம்மா கார்ல உட்கார்ந்திருக்காங்க சார். அவங்க உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
மேகலையா? குபீரென்று சந்தோஷமான குரலில் கேட்டான் டேனியல். ஆமா சார். ஆட்டோ டிரைவர் பக்கமாய் திரும்பினான் டேனியல். ஆட்டோ வேண்டாம். இந்த 5 ரூபாயை வச்சுக்கோ. நோட்டை நீட்டிவிட்டு மறுபக்க ரோட்டிலிருந்த காரை நோக்கி போனான். அந்த பெண் காரை விட்டு இறங்கி நின்றிருந்தாள். அந்த லேசான இருட்டிலும் அழகாய் தெரிந்தாள். புது மேஸ்தர் கொண்டையோடும் சினிமாத்தனமான மேக்கப்போடும் பார்ப்பவர்களின் கண்களில் நிரம்பினாள். உயர்ந்து காட்டப்பட்ட மார்புகளில் மற்றவர்களின் மூச்சை அடைத்தாள். அட என்ன மேகலை, நான் காண்பதொன்றும் கனவில்லையே. நீ எப்போ கோயம்புத்தூர் வந்த? உற்சாகமான குரலில் கேட்டுக்கொண்டே அவளை நெருங்கி அவளுடைய பின்பக்கத்தை தட்டினான் டேனியல். காலையில் தான் வந்த டேனியல். ஆழியூரில் செட்டியாரோட ஷூட்டிங்கில் ஹீரோயின் ரோல் பண்ணுறேன். அப்படியா, சந்தோஷமான நியூஸ் தான். கார் யாரோட? இது பிடிவண்டி. ஒரு பார்ட்டி கொடுத்தாரு. இன்னைக்கு நைட் அவர் வீட்டில் தான் ஃபீஸ்ட். இப்போது அங்கே தான் போயிட்டுருக்கேன். கார் போக போக பெட்டிக்கடையில் உன்னை பார்த்தேன். வண்டியை நிறுத்த சொல்லி கூட்டிட்டு வர சொன்னேன். ஆமாம், மெட்ராஸில் குப்பை கொட்டாமல் கோயம்புத்தூரில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? டேனியல் சிரித்தான். சொந்தமாக படம் எடுக்கிற முயற்சியில் இறங்கிட்டேன். மேகலை சிரித்தாள். சொந்தத்தில் நீ படம் எடுக்க போறியா? சிரிக்காத, கண்டிப்பாக எடுக்க போகிறேன். சரி, காரில் ஏறி பேசிக்கிட்டே போவோம். டேனியலும் மேகலையும் காருக்குள்ளே ஏறி கொண்டார்கள். கார் நகர்ந்து ரோஸ்கோட் ரோட்டில் திரும்பியது. உன்னுடைய பார்ட்டி வீடு ரோஸ்கோட்டில் தானே இருக்கு? ஆமாம். டேனியல் குரலை தாழ்த்தி டிரைவரின் காதில் விழாதபடி பேசினான். படத்தில் நடித்து சம்பாதிக்கிற வருமானத்தை காட்டிலும் இப்படி பார்ட்டிக்கிட்ட போய் சம்பாதிக்கிற வருமானம் அதிகமாக வந்துடுச்சு போல. ஆள் நடமாட்டம் இல்லாத ரோஸ்கோட் ரோட்டில் கார் வீரென்று போயிற்று. டேனியல் மேகலையிடம் சொன்னான். மேகலை, உன்கிட்ட பேச வேண்டிய விஷயம் நிறையா இருக்கு, பேசு. நீ அவசரமாக பார்ட்டி வீட்டுக்கு போகணுமா? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. அரை மணி நேரம் லேட்டாக கூட போகலாம். அப்போ காரை ஒரு ஓரமாக நிறுத்திட்டு கொஞ்ச தூரம் இந்த ரோஸ்கோட் ரோட்டில் நடந்து போயிட்டு வரலாமா? ம், தாராளமா. டிரைவர், வண்டியை அப்படியே ரோட்டோரமாக நிறுத்துங்க. நானும் இவரும் கொஞ்ச தூரம் நடந்துட்டு வர்றோம். சரிம்மா. கார் ரோட்டோரமாக ஒதுங்கி நின்றது. டேனியலும் மணிமேகலையும் இறங்கி நடந்தார்கள். ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த ரோட்டில் கோவைக்கே உரித்தனமான ஐஸ் காற்று குளிர்ந்து வீசியது. நான் எடுக்க போகிற சொந்த படத்துக்கு 2 லட்சம் ரூபாய் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். எப்படி? அதெல்லாம் சொல்ல மாட்டேன். என் படத்தில் நீயும் இருக்க. ஆச்சரியமாக இருக்கே டேனியல். எல்லாமே ஆச்சரியம்தான். அதிர்ஷ்டம் திடீர்னு வந்து கதவை தட்டுச்சு. அதை உபயோகப்படுத்திக்கிட்டேன். பணம் இப்போ கையில் இருக்கா? இப்போ இல்லை, வாரம் 10 நாளுக்குள் பணம் கைக்கு வந்துடும். பேசிக்கொண்டே தாம்ஸ் பார்க்கின் இருட்டான வளைவில் திரும்பினார்கள். அடுத்த வினாடி திடும் என்று அந்த நீலநிற யூனிபார்ம் இருட்டிலிருந்து வெளிப்பட்டான். ஈ என்று வெள்ளையாய் இளித்து டேனியல் மேல் பாய்ந்தான். மேகலை வீரென்று அந்தப் பக்கமாய் பாய டேனியல் அதிர்ந்து போய் பின்னாக்கு நகர்ந்தான். நீலச்சட்டை அவனுடைய கழுத்தைப் பற்றியது. அவள நீ ஏமாத்திடுவ, அவ செத்துருவா. சீ பைத்தியம், விடு என்ன. அவள நீ ஏமாத்திடுவ, அவ செத்துருவா. விடு என்னை. நீலநிற சட்டையின் பிடி அழுத்தமாயிருந்தது. இரும்பால் செய்த ஒரு பெரிய இறுக்கி அவனுடைய கழுத்தைக் கவ்விப் பிடித்த மாதிரி இருந்தது. நீலச்சட்டையின் பிடி இறுகியது. நீ அவளை ஏமாத்திடுவ, அவ செத்துடுவா. டேனியல் கையையும் காலையும் உதறிக் கொண்டான். தொண்டையில் ஏராளமாய் எச்சி ஊறியது. நாக்கு வெளியே வரப்பட்டது. கண்கள் பிதுங்கியது. மேகலையின் ஸ்லிப்பரை தப்தப்பென்று ஓடிப்போய் தள்ளியிருந்த வீடுகளின் முன்னே நின்று சத்தம் போட ஆட்கள் சேர்ந்தார்கள். அந்த சின்ன கும்பலைச் சேர்த்துக் கொண்டு ஓடினாள் மேகலை. அந்த இடத்துக்கு வந்து பார்த்தபோது அதிர்ந்தாள். நாக்கையும் கண்களையும் வெளியே தள்ளிப்போய் ரத்தம் வடியும் வாயோடு டேனியல் இறந்து கிடக்க அந்த நீலநிற சட்டை அருகில் நின்று சிரித்துக் கொண்டிருந்தான். கும்பல் பின்பக்கமாய் போய் அவனை அமுக்கியது. சினிமா முடிந்து வீடு திரும்பிய கிருஷ்ணாவும் பத்மஜாவிடம் விசாலாட்சி அழுது கொண்டே சொன்னாள். டேய் கிருஷ்ணா, இன்ஸ்பெக்டர் இப்பதான் வந்துட்டு போனார். உன்னுடைய ஃப்ரெண்டு அந்த பையன் டேனியல் செத்துட்டானாம். கிருஷ்ணாவும் பத்மஜாவும் அதிர்ந்தார்கள். நீ என்னம்மா சொல்ற? இன்ஸ்பெக்டர் சொல்லிவிட்டு போன விவரம் பூராவும் சொன்னாள் விசாலாட்சி. கடைசியில அந்த பைத்தியத்தையும் புடிச்சிட்டாங்களாம். நீ சினிமாவிலிருந்து வந்த போது ஜிஹெச்சுக்கு வர சொன்னாங்க. நம்ம வீட்டு அட்ரஸ டேனியல் சோப்புல இருந்துச்சாம். கண்ணீரோடு வெளியே ஓடினான் கிருஷ்ணா. பத்மஜாவின் கண்ணிலிருந்தும் நீர் திரண்டது. அது ஆனந்தக் கண்ணீர். தொடரும்.